அனைவருக்கும் வணக்கம். இன்று சொல்வனத்தின் புனைவு வனத்தில் எழுத்தாளர் நிதீஷ் கிருஷ்ணாவை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வணக்கம் நிதீஷ் கிருஷ்ணா. வாசகர்கள்லாம் உங்களை பற்றி ரொம்ப தெரிஞ்சுக்க ஆவலாக இருப்பாங்க. உங்களை பற்றி ஒரு சின்ன ஒரு அறிமுகம் கொடுங்களேன்.
வணக்கம் மேம். சொல்வனம் இதழுக்கும் வந்து என்னுடைய வணக்கங்களை சொல்லிக்கிறேன். ஸோ என்னுடைய பேர் நிதீஷ் கிருஷ்ணா. நான் வந்து திருப்பூர் மாவட்டம் வெள்ளக்கோவில் அப்படிங்கிற ஊர்ல இருந்து வரேன். ஸோ பிகாம் ஹானர்ஸ் அப்படிங்கிற டிகிரி வந்து கிரைஸ்ட் யூனிவர்சிட்டியில வந்து நான் படித்தேன் பெங்களூர்ல. ஸோ அந்த டைம்ல வந்து அபிலாஷ் சந்திரன் சார் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன், எழுத்தாளர் அவரு.
ம்
ஸோ அவர் வந்து என்னுடைய ஆசிரியரா வந்து அப்ப இருந்தாரு. ஸோ அவருடைய வந்து ஊக்குவிப்பாலையும் ஆஹ் தமிழ் மேம் ஒருத்தர் இருந்தாங்க சரளா அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அவங்களோட என்கரேஜ்மெண்ட்னால தான் வந்து எழுத தொடங்கினேன். ஸோ அப்போ வந்து ஒரு பிளாக் ஒன்று எழுதிட்டு இருந்தேன் பேசும் நூல் அப்படிங்கிற சேனல்ல. ஸோ அது பிற்பாடு வந்து யூடியூப் சேனலாகவும் வந்து கன்வெர்ட் ஆகி புத்தக விமர்சனங்கள், மதிப்புரைகள் எல்லாமே வந்து அதுல வழங்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் ரொம்ப நாளாவே வந்து ஒரு நாவல் எழுதணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்தது. ஸோ அதனால வந்து காலேஜ் முடியும் போது வந்து கோவிட் வந்த டைம் அப்போ, ஸோ அப்போ வந்து அன் ஏஞ்சல் ஸ்டோரி அப்படிங்கிற ஒரு தலைப்புல வந்து ஆங்கிலத்துல வந்து ஒரு நாவல் ஒன்று எழுதி வெளியிட்டேன்.
ம்
இது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல வந்து அது வெளியாச்சு. அதுக்கு அடுத்ததா வந்து வாசகனின் எழுத்துன்னு சொல்லிட்டு ஒரு சிறுகதை தொகுதி, அது ஐந்து சிறுகதைகள் வந்து உள்ளிட்ட ஒரு தொகுதி, அது வந்து அமேசான்ல எழுதி வெளியிட்டேன். அதுக்கப்புறமா வந்து காதல் எனும் கனவு வெளின்னு சொல்லிட்டு ஒரு குறுநாவல் ஒண்ணு, ஸோ அந்த குறுநாவல் வந்து எழுதி வெளியிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஆஹ் சில சிறுகதைகள் வந்து எழுதக்கூடிய முயற்சியில வந்து இப்ப இருக்கேன். இது மட்டும் இல்லாம ரீசெண்டா வந்து எலிசாவின் நூலகம் அப்படிங்கிற ஒரு ஷார்ட் பிலிம் எடுத்து யூடியூப்ல ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ டைரக்டரா வந்து அறிமுகம் ஆகணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருக்கு. ஸோ அது வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி மூணாயிரம் வியூஸ் வந்து போயிருக்குது அந்த ஷார்ட் பிலிமு. ஸோ அது வந்து எதை பத்தி அப்படின்னா, பெர்னாண்டோ சொரண்டினோன்னு சொல்லிட்டு ஒரு எழுத்தாளர் இருக்காரு. ஸோ அவருடைய இந்த லைப்ரரி ஆஃப் மேபிள் மொகபுரு அப்படிங்கிற ஒரு சிறுகதை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட ஷார்ட் பிலிம் அது. ஸோ அது வந்து புத்தகங்கள் சம்பந்தப்பட்ட, வாசிப்பு சம்பந்தப்பட்ட ஒரு சிறுகதை அது. ஸோ அதை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்ட ஒரு படம் தான் அது. ஸோ இதெல்லாமே செஞ்சுட்டு வரேன். ஸோ இப்போ வேலைக்காக வந்து சென்னையில வந்து குடியிருக்கேன். ஸோ அதுதான் வந்து என்னுடைய ஒரு ஷார்ட் பிரீஃப்.
கலக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஓகே. இவரது எஸ்கார்ட் சிறுகதையில் வந்து நிதிஷ் ஒரு ஒரு கதாபாத்திரம். அது வந்து தினமும் இரவு வந்து பணிக்கு போகும்போது அலுவலக காரில் வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போகும்போது சக ஊழியர்கள், பெண் ஊழியர்களை இறக்கி விட்டுட்டு இவரை கொண்டு போய் வீட்டில் விடுவாங்க. ரொம்ப லேட் ஆகிடும் வீட்டுக்கு போகிறதுக்கு, ரொம்ப தா தாமதமாகிறதுனால அதை பற்றி அவர் என்ன பண்ணுறாரு, ரொம்ப தாமதமாகுதுன்னு பொறுப்பாளர்கிட்ட வந்து புகார் பண்ணுறாரு. அப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பெண்களோட பாதுகாப்புக்காக தான் இந்த மாதிரி ஒரு ஏற்பாடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இவர் சொன்னதோட அந்த ஒரு பலன் வந்து என்ன ஆகுதுன்னா, இன்னும் ஒரே ஒரு ஒரு பெண்ணோட மட்டும் அவரை வந்து அனுப்புகிறாங்க.
அப்போ வந்து ஒரு நாளைக்கு இந்த பயணத்தில் போகும்போது அந்த டிரைவர் வந்து அந்த விபத் அந்த கார் போகும்பொழுது ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கு. அதை வந்து சொல்கிறாரு அவர். அந்த சொல்லிட்டு அப்படி இருந்தும் அந்த பெண் வந்து இவரோட இவரோட இதுலேயே வந்து பயணிக்க வந்து ரொம்ப துணிச்சலாக வந்தாங்க வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போ வந்து ராத்திரி வந்து அந்த மாதிரி ஒதுங்கின ஒரு பகுதியில் அந்த பொண்ணை இறக்கி விடும்பொழுது அந்த கதாபாத்திரம் நிதிஷுக்கு ஒரு பயம் வருது, படிக்கிறவங்களுக்கும் வருது.
ம்.
டிரைவர் என்ன பண்ணுறாரு, அமைதியாக சொல்கிறாரு, நாள்தோறும் நான் தான் அவளுக்கு எஸ்கார்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாதுகாப்பான வாழ்வோட நிழலில் அப்படி ஒரு கணம் நிற்க செய்கிறாரு. அதாவது வந்து புறத்தே தோன்றாத பய பயங்களும் பாதுகாப்பின் அர்த்தங்களும் வந்து வாழ்க்கையில் இப்படி ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது இந்த கதை வந்து ரொம்ப அழகாக வெளிப்படுத்துது. ரொம்ப அழகாக எழுதியிருக்கீங்க. இப்போ வந்து இந்த எஸ்கார்ட் கதையில் முக்கிய கருப்பொருளாக பெண்களோட பாதுகாப்பு, சமூக பொறுப்பு, அப்புறம் மனித உறவுகளோட ஒரு நுண்ணிய தன்மை, இதெல்லாம் எனக்கு தோணுது. இதெல்லாம் ஏன் மனசில் வச்சுட்டு இந்த கதையை எழுதினீங்க? காரணங்கள் ஏதாவது உண்டா?
இல்ல ஆ ஓகே. இல்ல, முதல்ல வந்து இதோட கதையோட பின்னணியும் அடிப்படையும் நான் சொல்லிடுறேன். ஸோ அதனால இன்னும் கொஞ்சம் முழுமையா புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த கதை வந்து எழுதப்பட்ட உண்மையான பின்னணி வந்து ஒரு சின்ன ஒரு தொய்வு காரணமாக தான் வந்து எழுத ஆரம்பிச்சது. ஏன்னா வந்து தினமும் வந்து அலுவலகம் முடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒன்பதரை பத்து மணிக்கு மேல அலுவலகத்திலிருந்து கிளம்பி அந்த கேப்ல பயணிச்சு கிட்டத்தட்ட ஒரு பதினொன்னு பதினொன்றரை பதினொன்னே முக்கால் தான் வந்து விடுதிக்கு போய் சேர்ற மாதிரியான ஒரு பெரிய ஜேர்னி தான் வந்து டெய்லி வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ அப்போ கூட வந்து பயணிக்கக்கூடிய பெண்கள், அந்த கேப் டிரைவர், அந்த அனுபவங்கள் இதெல்லாம் சேர்ந்து இதை வந்து ஒரு சிறுகதையா எழுதலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா ஒண்ணு, ஒரு ஸ்பார்க் ஒண்ணு இருந்தது. அண்ட் அது வந்து எந்த ஒரு ஒரு அடிப்படையா கொண்டு நம்ம எழுதுறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு சின்ன ஒரு இலக்கியத்துல பகடின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, ஒரு கேலி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம்.
ம் ம்
ஸோ அதுலதான் வந்து லைக் ஒரு பேயே வந்து உடன் பயணிச்சா கூட அந்த பேய் வந்து ஒரு பெண்ணாக இருக்கும் பட்சத்துல அந்த பெண்ணை இறக்குனதுக்கு அப்புறம் தான் அந்த பையனை கொண்டு போய் இறப்பா இறக்குவாங்கிறது ஒரு சின்ன ஒரு பகடியான ஒரு விஷயம். ஸோ
நான் இது கே ஒரு முக்கியமான கேள்வியா இதை வச்சிருந்தேன், நீங்க முதலே சொல்லிட்டீங்க.
ஆமா <laughs> ஆமா. ஸோ அப்படிங்கிற வந்து ஒரு சின்ன ஒரு பகடியான ஒரு விஷயம். ஸோ அதை அடிப்படையா கொண்டு எழுதலாம் அப்படிங்கிற ஒண்ணுதான். அண்ட் எழுத எழுததான் வந்து இறுதியில தீர்மானிச்சது வந்து அந்த பையன் வந்து ஒரு நாளுக்கு வேணா எஸ்கா எஸ்கார்ட்டா இருந்திருக்கலாம், ஆனா என்னைக்குமே எஸ்கார்ட்டா இருக்கக்கூடியது வந்து அந்த கேப் டிரைவர் தான் அப்படிங்கிற ஒரு புள்ளியில போய் வந்து அது நிக்குது. ஸோ இதோட சூட்சமம் வந்து என்னன்னா, இப்ப முன்னாடி சொன்ன மாதிரி நான் வந்து இப்ப ஒரு குறும் குறும்படம் எடுத்து வெளியிட்டேன்னு சொன்னேன், எலிசாவின் உலகம் அப்படிங்கிறது.
ம்.
ஸோ அடிப்படையில வந்து the library of Mabel மொகபூருங்கிற ஒரு சிறுகதையை பேஸ் பண்ண ஒரு படம் தான் அது. ஸோ அந்த சிறுகதையினுடைய எழுத்தாளர் வந்து பெர்னாண்டோ சொரண்டினோ. அந்த லைப்ரரி கதையில வந்து பெர்னாண்டோ சொரண்டினோ தான் வந்து ஃபர்ஸ்ட் பர்சன் ஆத்தரா வந்து இருப்பாரு. ஸோ அவர் வந்து ஒரு பொண்ணை பார்த்து அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு புத்தகத்தை கொடுப்பாரு. அந்த புத்தகத்தை திரும்பி பெறறதுக்கான ஒரு முயற்சியில போய் கடைசியில அந்த பொண்ணு வந்து ஏற்கனவே இறந்த ஒரு பெண்ணா இருப்பா. ஸோ அப்படி போய் ஒரு எண்டில் வந்து முடியும். ஸோ இறந்த ஒரு பெண்ணா இருந்தாலும் தான் புத்தக தான் கொடுத்த புத்தகத்துல வந்து ஒரு கீறல் அவ போட்டுட்டாங்கிற ஒரு கோவம் தான் வந்து அவருக்கு இருக்கும். ஸோ ஒரு பெண்ணே இறந்தாலும் அப்படி வந்து இறந்தாலும் கூட தான் புத்தகத்துல வந்து அவ சேதப்படுத்திட்டா அப்படிங்கிற ஒரு கோவம் தான் வந்து அந்த எழுத்தாளருக்கு வந்து வரும்.
ம்.
ஸோ இந்த படமும் அந்த சிறுகதையினுடைய பாதிப்பும் இது எல்லாமே சேர்ந்துதான் வந்து இந்த கதையை இந்த விதமா நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து கொடுத்தது. அண்ட் ஒரு பிளான்டா இல்ல, அது எழுதும் போதே வந்து அது அந்த மாதிரி சரியா அமைஞ்சு அந்த உரையாடல் வழியாகவும் அந்த கதாபாத்திரங்கள் வழியாகவும் வந்து ரொம்ப இயல்பாவே அது அமைஞ்சு வந்துச்சுன்னு தான் நான் சொல்லணும் அது. ஸோ அதுதான் அது பின்னணி.
ரொம்ப அழகான பதில். ம். டிரைவர் நிதிஷ் வந்து அந்த பெண் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் எஸ்கார்ட், அதாவது டிரைவர் நிதிஷ் அப்புறம் அந்த பெண், மூணு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் எஸ்கார்ட் அப்படின்னு எனக்கு தோணுச்சு படிக்கும்பொழுது.
ம்.
இந்த எஸ்கார்ட் அப்படிங்கிற அந்த தலைப்போட சிறப்பு என்ன?
இல்ல, எஸ்கார்ட் அப்படிங்கிறது வந்து எவ்ரிடே அந்த கேப்ல போகும்போது ஒரு பெண் ஊழியர்கள் அவங்க எல்லாம் கூட வரும்போது கடைசி டிராப் வந்து பெண் ஊழியர்களா இருக்கும் பட்சத்துல வந்து அலுவலகமே வந்து அப்பாயிண்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு பர்சன்ஸ் தான் வந்து எஸ்கார்ட் அப்படிங்கிற ஒரு பர்சன்ஸ். ஸோ அதுல வந்து நான் கதையில குறிப்பிட்ட மாதிரி வந்து ஒரு ஐந்து பெண்கள் ஆறு பெண்கள் சேர்ந்து வருவாங்க அப்படின்னா கூட வந்து அலுவலகத்துல பணியாற்றக்கூடிய ஒரு பையனே வந்து கூட அனுப்புவாங்க. ஸோ that வந்து எஸ்கார்ட் ஒருத்தங்களை அப்பாயின்மெண்ட் பண்றதை விட கூட வேலை பார்க்கக்கூடிய ஒருத்தனே வந்தாலும் அந்த பெண்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பா இருக்கும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில வந்து அப்படி அனுப்புவாங்க. ஸோ அதை வந்து இவன் வந்து வேலை பார்க்கறதுக்கு இவன் வாங்குற சம்பளத்துக்கும் எக்ஸ்ட்ராவா ஒரு எக்ஸ்ட்ரா வேல்யூ சேர்த்து பார்க்க வேண்டியதா இருக்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்ல இருந்து வந்த ஒரு விஷயம் அது.
ம்.
ஸோ அதனாலதான் வந்து உண்மையான எஸ்கார்ட் வந்து இந்த பெண்களுக்கு அவன் தான் இருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி ஆரம்பிக்கலாங்கிறதா அந்த தலை தலைப்பு வந்து அப்படி வச்சது. ஆனா அது இன்னொரு புள்ளியில வந்து அந்த இந்த பர்டிகுலர் பெண்ணுக்கு வந்து அந்த கேப் டிரைவர் தான் எப்பவுமே என்னைக்குமான எஸ்கார்ட்டா வந்து அவர் இருக்காங்கிறது வந்து அந்த புள்ளியில போய் நிக்குது. ஸோ அதான் அந்த தலைப்பு.
ஆமாம், கடைசியில் சொல்லியிருப்பீங்க அதை. தினமும் பயணம் போகும்பொழுது நிதிஷ்க்கு வந்து ரொம்ப கோபம், சாரி புரிதல், அப்புறம் பயம், அதெல்லாம் வரும் மாதிரி ஒரு எழுதியிருப்பீங்க.
ஆமா.
அந்த பின்னணி வந்து ஏன் உங்கள் மனசில் வந்துச்சு எழுதும்பொழுது? அது ஏன்னு சொல்ல முடியுமா?
இல்ல அது ஆ ம். கண்டிப்பா. ஆக்சுவலா வந்து அ ஒன்பதரை பத்து மணிக்கு மேல வந்து நகரம்ங்கிறதே வந்து ஒரு ரொம்ப வித்தியாசமா வந்து நமக்கு காட்சியளிக்க தொடங்குது. அதுவும் சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல பார்க்கும்போது வந்து ஒன்பதரை பத்து மணிக்கு அப்புறம் குறிப்பாக வார வார இறுதி நாட்கள நோக்கி வரும்போது வந்து அதிக பயணங்கள் வந்து மக்கள் செஞ்சுக்கிட்டே வருவாங்க. ஸோ அப்ப அதுல இருக்கக்கூடிய டிராபிக் நெரிசல்களும் வந்து இருக்கு. அண்ட் ஒவ்வொரு பெண்ணையும் வந்து ஒவ்வொரு ஏரியால போய் இறக்கும் போது வந்து அது ரொம்ப டீப் இன்டீரியரா வந்து போகக்கூடிய ஒண்ணா இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிராமம் மாதிரியான ஒரு ஏரியாக்குள்ள போகும்போது அங்க இருக்கக்கூடிய ஒரு ஒரு சின்ன பயம் வந்து அங்க இருக்கும். ரொம்ப இருட்டான பகுதிகளை நம்ம வந்து போறோம், மனித நடமாட்டங்களே இல்லாத ஒரு பகுதிக்கு நம்ம போயிட்டு வரோம் அப்படிங்கிறது வந்து தினம் தினமும் வந்து கேப்ல பயணிக்கக்கூடிய வந்து அனுபவிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் வந்திருக்கு. அண்ட் அது இல்லாம ஒரு சென்னை நீங்க மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா ஒரு கட்டத்துல வந்து ரொம்ப யாருமே அதிகம் இல்லாத ஒரு இடமாகவும் ஒரு பக்கத்துல இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து ஒரு மாடர்ன் சென்னையா மெட்ரோ கன்ஸ்ட்ரக்ஷன் நடக்கக்கூடிய ஒர்க்காவும் வந்து பல இடங்கள்ல வந்திருக்கும். ஸோ இந்த டூயல் விஷயமும் வந்து சென்னை மாதிரியான பெருநகரங்கள்ல வந்து நம்ம பயணிக்கும் போது பார்க்கலாம்.
ம்.
அது இரவு வாழ்க்கையில வந்து ரொம்பவே வந்து ஒரு அமானுஷம் கலந்த ஒரு விஷயமாகவும் ஒரு சில ஏரியா பகுதிகள் வந்து இருக்கும். இன்னொரு பகுதிகளில் வந்து வளர்ந்து வரக்கூடிய ஒரு சென்னை நகரமும் அந்த ஒரு மெட்ரோ சம்பந்தப்பட்ட விஷயமான ஒரு நெரிசல்களும் அதனால் ஏற்படக்கூடிய ஒரு சிறு தொந்தரவுகளும் வந்து நம்ம பயணிக்கும் போது வந்து ஏற்படும். இது எல்லாமே வந்து இரவு நேர பயணங்கள்ல வந்து பயணப்பட்டதால வந்து அது ஒரு அனுபவமா வந்து கிடைச்சது. ஸோ அதை தான் வந்து சேர்த்து வந்து இதுல கொண்டு வந்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
ம். டிரைவர் கதாபாத்திரத்தை வந்து ஏன் ஏன் வந்து அமைச்சிங்க? அவர் வந்து ஒரு ஒரு தடவை ஏற்கனவே விபத்து பண்ணிட்டாரு. அந்த மாதிரி கார் ஓட்டின அவரையே திருப்பியும் எஸ்கார்ட் பணியில போய் நீங்கள் திருப்பியும் வந்து அவரை இருத்தினதுக்கு என்ன காரணம்?
ம். இல்ல, அடிப்படையில வந்து கதையில சொல்லக்கூடியதான் வந்து அவர் எஸ்கார்ட் அப்படிங்கிற ஒரு புரிதலுக்கு வந்து நகர்த்துது. ஆனா அடிப்படையில வந்து அவர் டிரைவராக தான் வந்து இருக்காரு. ஸோ டிரைவரா இருக்கும்போது வந்து அது எந்த ஒரு பாயிண்ட்ல வருது அப்படின்னா, ஒரு பெரிய விபத்து வந்து ஏற்பட்டிருந்தாலும் கூட அந்த டிராமால இருந்து அவரு வெளிப்பட தான் போறாரு.
ம்.
வெளிப்பட்டு திருப்பி அந்த வண்டியில வந்து அவரு போக தான் வந்து போறாரு. இது ஒரு ஒரு தனிப்பட்ட ஒரு இன்சிடென்டா நான் சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வீட்டு விசேஷ ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு நான் என்னோட குடும்பத்தினரோட வந்து கார்ல போயிட்டு இருந்தேன். ஸோ நான் தான் அந்த கார் ஓட்டிட்டு இருந்தேன். நான் ரெண்டாவது வருஷமும் நம்ம தான் படிச்சுட்டு இருந்தேன் கல்லூரியில. அப்போ அந்த இரவு நேர பகுதியில வந்து ஒரு இடிசலான திருப்பத்துல போகும்போது வந்து எதிரில வந்த ஒரு ஆட்டோல வந்து அந்த கார் வந்து உரசிருச்சு. அதுல வந்து அந்த ஆட்டோ டிரைவருக்கு வந்து அடிபட்டுருச்சு. ஸோ அது வந்து ரொம்ப எதிர்பாராத விபத்து ஆகும்போது வந்து ரொம்ப பயந்துட்டேன்.
ம்.
ரொம்ப சின்ன பையனா இருக்கனால ரொம்ப பயந்துட்டேன் அந்த டைம்ல. ஆனா அதுல என்ன வேடிக்கை என்னன்னா வந்து அடுத்த நாள் காலையில என்னோட அப்பா வந்து என்னோட குடும்பத்தினரை வந்து அதே வண்டியில ஏத்திட்டு என்னையே டிரைவ் பண்ணிட்டு அதே வழியில வந்து போக சொன்னாரு. ஸோ என்னன்னா அதுக்கு முந்தின இரவு வந்து ஒரு இருந்த ஒரு பயம் அதெல்லாம் இருந்தும் திருப்பி அடுத்த நாள் வந்து அதே ரூட்ல வந்து நம்மளை அனுப்புறாங்க அப்படின்னா வந்து நமக்கு ஒரு கான்பிடன்ட் வந்து ஒண்ணு வரும்.
ம். ஓ!
என்னன்னா நம்ம ஒரு தப்பு பண்ணியிருந்தாலும் கூட, எதிர்பாராத விதமா ஒண்ணு நடந்திருந்தாலும் கூட, நம்ம அதுல இருந்து மீண்டு வந்து திருப்பி அதுக்குள்ள போனாதான் வந்து ஒரு நார்மலான ஒரு விஷயமா வந்து அது அந்த இடத்துல வந்து மாறும். ஸோ அதேதான் அந்த கேப் டிரைவனுடைய கதாபாத்திர சித்திரத்தில் இருக்கிறதா நான் நினைக்கிறேன். என்னன்னா எவ்வளவு பெரிய விபத்துக்கு வந்து ஏற்பட்டிருந்தாலும், அந்த பெண்ணோட உயிரே வந்து அங்க போயிருந்திருந்தாலும், திருப்பி அந்த வேலைக்கு அவர் வரமாட்டேன், திருப்பி வண்டி எடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து அவருக்கு இருக்காது. அது ஒரு நாளைக்கு எதிர்பாராத விதமாக நடந்த ஒரு விபத்து தான். அதுல இருந்து அவர் மீண்டு திருப்பி அந்த பணிக்கு தான் வந்து அவர் வராரு. ஸோ கேப் ஓட்டுற டிரைவரா தான் வராரு. கதையில வந்து அவர் கேப் டிரைவர் மட்டும் இல்லாம ஒரு எஸ்கார்ட்டாவும் வந்து அவர் போறாரு அப்படிங்கிறது வந்து இன்னொரு ஒரு ஒரு இடத்துக்கு வந்து அது இன்னொரு தளத்துக்கு அது போகுதுன்னு சொல்லிக்கலாம் அது.
ம்.
ஸோ தனிப்பட்ட அனுபவமும் அந்த கதாபாத்திர வடிவமைப்பு வந்து ஒரு அப்படியே அமைஞ்ச ஒரு விஷயமாவும் பாக்குறேன்.
அருமையான பதில். அப்பாவோட முடிவு ரொம்ப கரெக்ட் உங்க விஷயத்துல இல்லையா?
<laughs> ஆமா.
ம். சில சமயங்கள் அந்த மாதிரி நடக்குது. ஆமா. ம்.
ஆமா.
அத நீங்க ரொம்ப அழகா வந்து எழுதின கதையிலயும் கொண்டு வந்துட்டீங்க. அது அத விட சிறப்பு.
ஓகே.
<coughs> ம்.
நன்றி, நன்றி, நன்றி.
அப்புறம் வந்து ஆ அந்த நீங்க சொல்லிட்டீங்க ஆனா, இரவு நேர பயணத்த விவரிக்கும்போது அந்த இருட்டு, அப்புறம் ஒரு ஒதுக்குப்புறமான சால, அப்புறம் நாய் கொரைக்குது, அப்புறம் ஆள் நடமட்- ஆள் நடமாட்டமே இல்லாத சாலையில வீடு வந்து உள்ள தள்ளி ஒதுக்குப்புறமா இருக்கு. இப்படியெல்லாம் எழுதியிருக்கீங்க. நான் வந்து அப்பயே யோசிச்சுட்டேன். இது ஏதோ ஒரு அமானுஷ்ய இத வந்து இவர் சொல்ல வராரோ! அப்படின்னு எனக்கு தோணிச்சு. நான் அப்படித்தானான்னு கேட்கணும்னு நெனச்சேன். ஆனா நீங்க ஆரம்பிக்கும் பொழுதே அமானுஷம் முடிவரையும் எல்லாம் சொல்லிட்டீங்க.
ம். <laughs>
Very good. அ ரொம்ப அழகா இருந்தது.
ஓகே.
ம். அ அந்த பெண் கதாபாத்திரம் வந்து பேசவே இல்ல. அ அவளோட கடந்த காலம், அவளோட விபத்து, அப்புறம் இப்ப இருக்கிற நிலைமை, அதெல்லாம் பத்தி அவ்வளவு விளக்கமா, தெளிவா சொல்லாம அப்படியே ஒரு பூடகம் மாதிரி வச்சிருக்கீங்க.
ம்.
அதுக்கு என்ன காரணம்?
ம். என்ன காரணம்னா வந்து இந்த கதையில வந்து ஒரு பர்டிகுலர் இடத்துல வந்து அந்த கேப் வந்து போய் நிக்கும்.
<clears throat>
எங்கன்னா வந்து அங்- அங்கதான் வந்து ஒரிஜினலா வந்து அந்த விபத்து வந்து நடந்திருக்கும். ஸோ அந்த இடத்துல வந்து அந்த கேப் டிரைவர் நிறுத்தி, அன்னைக்கு நான் கொஞ்சம் ஒரு அது நடக்காம இருந்திருந்தா வந்து இவ்வளவு பிரச்சனைகள் வந்திருக்காது, இவ்வளவு பாதிப்புக்கு நான் உள்ளா இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவரு நினைச்சு பார்க்கும்போது அந்த பொண்ணு என்ன சொல்லுவான்னா வந்து நடந்ததை பத்தி பேசி என்ன ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி வந்து ஒண்ணு சொல்லுவா.
ம். ம்.
So whatever had happen அது ஆல்ரெடி ஹேப்பன். அதை திருப்பி மாத்தவோ அதற்கான ஒரு விஷயமும் வந்து ஒண்ணுமே இருக்க போறது இல்லை. அதை பேசியோ எதையுமே சரி பண்ண முடியாது. அப்படிங்கும் போது ஒரு வெறும் மௌனம் மட்டும்தான் வந்து அந்த பெண் கிட்ட இருக்கிறதா நான் அதை பாக்குறேன். அவ என்ன பேசியோ என்ன கத்தியோ என்ன ஒரு முயற்சி பண்ணியோ வந்து எதுவுமே அங்க ஆக போறது இல்லை.
ம்.
ஸோ எவ்ரிடே வந்து அவ உட உடன் பய பயணப்படுறா அப்படிங்கிற ஒரு ஒரு எவ்ரிடே ஜேர்னி மட்டும்தான் அங்க இருக்குமே தவிர அவர் பெருசா ஏதோ பேசி எக்ஸ்பிரஸ் பண்ணியோ ஒரு அழுதோ அப்படி ஒன்னும் பண்றதுக்கான ஒரு இது இல்லை. அது நடந்துருச்சு, அவர் இப்ப இந்த உலகத்துல இல்ல அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் வேற மௌனம் மட்டும்தான் இருக்கும் அப்படிங்கறதுக்காக தான் அந்த மௌனம் வந்து நீடிக்குது அந்த இடத்துல. ஸோ அப்படிதான் நான் அதுல பாக்குறேன்.
ம். ம். அப் நிதிஷோட பார்வையிலேயே கதை சொல்றது, அதாவது அவர் மூலம் தான், அவர் தான் அந்த கதையை வந்து சொல்லிட்டு இருக்காரு.
ம்.
ஏன் அந்த பாத்திரத்தை தான் எடுத்தீங்க? ஏன் வந்து அந்த பெண்ணுடைய இதை எடுத்துருக்கலாம், இல்லைன்னா அந்த டிரைவர் சொல்கிற மாதிரி எழுதியிருக்கலாம்.
ஆ.
அதுக்கு என்ன காரணம்? ஒரு வேளை கதையில் வந்து அப்போ தான் தாக்கம் வரும் அப்படின்னு யோசிச்சு அதனால அந்த கேரக்டரை வச்சு அந்த கதையை சொல்ல வச்சிங்களோ?
இல்ல, ஆஹ் முன்ன சொன்ன மாதிரி வந்து அந்த லைப்ரரி ஆஃப் மேபிள் மொகபொரு அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனும் வந்து இந்த கதையை அணுகும் போது வந்து இருந்தது. ஸோ அதுல வந்து அதுல வரக்கூடிய ப்ரொட்டாகனிஸ்ட் கேரக்டர் வந்து பெர்னாண்டோ சொரண்டினோவே தான் வருவாரு. ஸோ அவர் வந்து அவருடைய வீட்டு லைப்ரரியில இருக்கிறதும், ஆஹ் பொது புக் ஷாப்குள்ள போகும்போது வந்து அங்க வந்து மேபிள் மொகபுரு அப்படிங்கிற ஒரு பெண்ணை பாக்குறதும், அந்த பெண்ணோட உரையாடுறதும், அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு புக் எடுத்துட்டு வந்து கொடுக்கறதும், அப்புறம் அந்த பெண் வந்து திருப்பி வராத போகும்போது அந்த பெண்ணோட அப்பாவை தேடி போறதும், அந்த அப்பா வந்து திருப்பி கிரேவியார்ட் கூட்டிட்டு வந்து அந்த பெண் வந்து ஏற்கனவே இறந்து விட்ட செய்தி சொல்ற மாதிரி தான் வந்து அவரோட கதைகள் வந்து கட்டமைக்கப்பட்டிருக்கும்.
ம்.
இதை தவிர இன்னும் ஆஹ் இரண்டு சிறுகதைகள் வந்து அவரது படிச்சிருக்கிறேன். ஒன்னு வந்து ரொம்ப ஃபன்னியான ஒரு இன்சிடென்ட்டா வந்து ஒண்ணு இருக்கும். ஒரு ரெண்டு வீட்டுக்காரங்கள் இருப்பாங்க. அதுல ஒரு வீட்டுக்காரங்க வந்து ஒரு கிஃப்ட் ஒண்ணு கொடுக்க மாதிரியும், திருப்பி கைமாறா அடுத்த வீ-, அடுத்த வீட்டுக்காரங்க ஒரு கிஃப்ட் கொடுக்குற மாதிரியும், திருப்பி இவங்க இவ்வளவு கிஃப்ட் கொடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு கடைசி வரைக்கும் ஒரு நன்றி உணர்ச்சியே இல்லாம பரிசுகளை மட்டுமே பரிமாறிக்கொண்டு இருக்க மாதிரி ஒரு மேஜிக்கல் ரியலிசம் சிறுகதையா வந்து அது போகும்.
ம்.
ஸோ அப்படிப்பட்ட சிறுகதை தன்மையில வந்து ஆத்தர் ஹிம்செல்ஃப் அவரே வந்து கதை சொல்லியா ஆகும் போது வந்து ஆஹ் படிக்கிற ரீடரா வந்து நமக்கு அது ரொம்ப கனெக்டா வந்து அது ஆகுது. ஸோ அது ஒரு ரீடரா நான் அதை ஒரு ரீடரா நான் அதை அப்ரோச் பண்ணும்போது நான் எப்படி அவர் வழியா அந்த கதையும் கதாபாத்திரங்களும் நான் பாக்குறேனோ, இந்த பர்டிகுலர் கதையை அணுகும் போது வந்து அந்த மனநிலை இருந்ததுனால என் வழியா அந்த கதை சொல்லும் போது இன்னும் வந்து அது சிறப்பா கூடுதலா வந்து ஆடியன்ஸ்னால கனெக்ட் பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து ஐடியா வந்து இருந்தது.
ஓ!
அண்ட் பொதுவா இப்போ அதிகமா எழுதக்கூடிய எழுத்துக்கள் எல்லாமே வந்து தன்னனுபவ பதிவுகளாக தான் வந்து இருந்து வருது. இந்த பேசும் நூல் அப்படிங்கிற ஒரு பிளாக்ல பாத்தீங்கன்னா என்னுடைய தனிப்பட்ட அனுபவங்களும், ஒரு இடத்துக்கு போறோம், ஒரு பயணப்படுறோம், ஒரு புத்தகம் வாசிக்கிறோம் அப்படின்னா அதை பத்தின ஒரு அனுபவ குறிப்புகளாக தான் வந்து தொடர்ந்து எழுதி வந்து வரேன்.
ம்.
ஸோ அதை படிச்சு அதை படித்த வாசகர்கள், ஆஹ் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரீட் பண்ணும்போது நாங்களும் கூடவே உங்க கூட ஜேர்னியில வந்த மாதிரி இருந்தது, உங்க கூடவே நாங்களும் வந்து பயணப்பட்டு வந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து இந்த கதையில வந்து அது ஆர்கானிக்கா அமைஞ்சு வர்றதுக்கு வந்து அது ரொம்ப ஈஸியான ஒரு காரணமா வந்து இருந்தது. ஸோ என் மூலியமா நான் தினம் அலுவலகம் முடிஞ்சு நான் கிளம்பி வரேன், நான் கேப்ல போறேன்னு சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்கா வந்து அந்த கதைக்குள்ள எல்லா எல்லாருமே வந்து வர முடியும். ஸோ இதெல்லாம் சேர்ந்துதான் வந்து அது கரெக்டா அமைஞ்சு அந்த இடத்துல வந்து வந்தது. ஸோ அதனாலதான் நானே ஃபர்ஸ்ட் பர்சன் நேரேட்டிவா வந்து அதுல ஆகியிருக்கேன்.
ம்.
ஸோ அப்படிதான் அந்த கதை அமைஞ்சது.
ம். நல்ல பதில்.
இந்த எஸ்கார்ட் செய்யறதுங்கிறது ஒரு உண்மையான தீர்வா? ஏன் வந்து எஸ்கார்ட் அப்படின்னா ஆம்பளைங்க தான் எஸ்கார்ட் பண்ணணுமா? இன்னொரு பெண் வந்து கூட அவங்களோட வந்து அந்த பெண் வந்து அவளுக்கு பெண்ணுக்கு எஸ் வந்து எஸ்கார்ட்டாக இருக்கக்கூடாதா? நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் ஆண்கள் தான் பண்ணுற மாதிரி இருக்குது. அது ஆணாதிக்கத்தை வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி இல்லை, அப்படி எனக்கு தான் தோணுச்சு.
ம்.
ஆனால் உங்கள் கதையில் அப்படி, மூல கதையில் அப்படி இருந்ததுனால ஒரு வேளை இருக்கலாமோ என்னமோ தெரியல எனக்கு.
ஓகே. இல்ல ஆனா அது ஆ.
ஆனால் பொதுவாகவே நீங்கள் எங்கே பார்த்தாலும் இந்த இதுதான் இருக்கும்.
ம்.
அது நான் பெண்ணாக இருக்கிறதுனால அது ஆணாதிக்கம்னு எனக்கு தோணுதா அதுவும் தெரியல.
ம்.
ம்.
Okay, okay. அந்த ஆணாதிக்கம் தன்மை வந்து எப்படி இதுல வெளிப்படுதுன்னு எனக்கு தெரியல பர்சனலா. பட் ஆனா நான் பார்த்ததுல இருந்து இப்போ என்னோட அலுவலகம் ஆகட்டும், என்ன ச- சுற்றி இருக்கக்கூடிய மத்- மிச்ச அலுவலகத்துல வந்து ஓட்டக்கூடிய அந்த கேப் அது சார்ந்த விஷயங்கள் ஆகட்டும், எல்லா இடத்துலயும் வந்து அந்த ஆண்கள் தான் வந்து டிரைவர்ஸா இருக்காங்க, ஆண்கள் தான் வந்து எஸ்கார்ட்டா வந்து இருக்காங்க. ஸோ அதை பார்த்து அதுல இருந்து எழுதப்பட்ட ஒண்ணுதான் வந்து அதுல இருக்கு. அண்ட் ஏற்கனவே வந்து பொ- பொதுவா என்னுடைய மைண்ட் செட் இதுதான். ஒரு இரவு நேரம் அப்படிங்கும் போதே வந்து யாருக்கா இருந்தாலும் வந்து அது பாதுகாப்பு இல்லாத ஒரு விஷயம்தான். ஸோ தனிமையில வந்து எங்கேயுமே ஒரு லோக்கல் ட்ரெயின்லயோ ஒரு பஸ்லயோ எங்க வந்து டிராவல் பண்றதோ இல்லை நடந்து போகும்போது கூட வந்து எங்க டிராவல் பண்றோம் அப்படின்னாலும் வந்து ரொம்ப ஒரு அன்சேஃபான ஒரு விஷயங்கள்லாம் வந்து பொதுவாகவே பெருநகரங்கள்ல வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது அதிலும் குறிப்பாக ஒரு பெண்கள் வந்து வேலை முடிச்சுட்டு ஆஹ் நள்ளிரவு நேரங்கள்ல வந்து பயணம் செய்யறாங்க அப்படிங்கிற சமயத்துல வந்து இன்னமும் வந்து அன்சேஃபான ஒரு விஷயமா தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனா என்னுடைய அலுவலகத்திலயும் வந்து கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட பவுண்டரி தான் வச்சிருப்பாங்க. லைக் சென்னை விட்டு வெகு தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு இடங்கள்ல இருந்து வரவங்களுக்கு வந்து இந்த ஃபெசிலிட்டிஸ் கூட இருக்காது. ஏன்னா அவ்வளவு தூரம் வந்து ஒரு பெண்ணை வந்து தனியா அனுப்புறதுலயும் வந்து ஒரு ஒரு விஷயம் தான் அங்க இருக்காது. ஸோ அதனால வந்து குறிப்பிட்ட பவுண்டரிக்குள்ள இருக்கவங்கள தான் வந்து பணியில எடுக்கிறதாகட்டும், அதுல உள்ளவங்களை மட்டும்தான் கூட்டி கொண்டு போய் சேர்க்கிற ஒரு பொறுப்பு வந்து இங்க உள்ளவங்களுக்கு வந்து இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அதுதான் என்னுடைய கதையில வந்து வெளிப்பட்டிருக்குதுன்னு நான் நினைக்கிறேன்.
அது அது வந்து உண்மைதான். யதார்த்தத்தில் வந்து அப்படித்தான் இருக்கு.
ம்.
கதையிலையாவது கொஞ்சம் மாற்றி எழுதலாமேன்னு. ஒரு பெண் வந்து அப்படி ஒரு முதல் ஒரு ப- படி மாதிரி வச்சா அட் ஒருவேளை வந்து நாட்பட நாட்பட பெண்களும் ஆண்களை வந்து காப்பாற்றலாம், எஸ்கார்ட்டா போகலாம்னு வரலாமோங்கிற ஒரு ஆசை, அவ்வளோதான்.
<laughs> ஓகே, ஓகே. ம்.
ம்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா அதுக்கான காலம் வரும்னு நினைக்கிறேன்.
அப்புறம் வந்து இந்த கதைக்கு இப்படித்தான் முடிவுன்னு நீங்கள் அந்த கதையை வச்சு எழுதியதுனால முடிவு பண்ணிட்டீங்க இல்லையா? அந்த கதை இந்த மாதிரி தான் இருந்திருக்கு, அதனால.
ம்.
அப்படி இல்லாமல் இருந்திருந்தா வேற ஏதாவது முடிவு வச்சிருந்திருப்பீங்களா?
ஆஹ் வேற ஏதாவது முடிவுங்கிறது வந்து அந்த அந்த பெண்ணை வந்து நம்ம யாருங்கிற ரிவீல் பண்றதோட அது நிறுத்தி இருந்திருக்கலாம்.
ம்.
ஸோ அது வந்து ஒரு ஆல்டர்னேட் எண்டிங்கா வந்து இருந்திருக்கும். பட் ஆனா அந்த தலைப்புல இருந்து அந்த டிரைவர் தான் வராருங்கிறது வந்து திருப்பி சொல்லிட்டு வரும்போது இவன் ஒரு நாளைக்கு வேணா எஸ்கார்ட்டா இருக்கலாம், ஆனா எப்போதுமே இந்த பொண்ணுக்கு இவர் தான் எஸ்கார்ட்டுங்கும் போது வந்து அது இன்னொரு ஒரு ஒரு புள்ளிக்கு போற மாதிரி இருந்ததுனால அது இன்னொரு ஒரு அழகான ஒரு எண்டிங்கா வந்து அது மாறுது.
ம்.
ஸோ அந்த பெண் வந்து ஒரு இறந்த பெண் அப்படிங்கிறதும் வந்து ஒரு எண்டிங்கா இருக்கலாம். ஆனா அதை விட இன்னொரு ஒரு இந்த எண்டிங் இன்னும் சிறப்பாக வந்து கதைக்கு இருக்குன்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ அதனாலதான் அது இருந்தது.
அப்புறம் கடைசியில் வந்து அந்த நிதிஷுக்கு வந்து நன்றி சொன்னதும் நீங்கள் எழுதியிருப்பீங்க, பயத்தில் என் உடல் நடுங்கிக் கொண்டிருந்தது, அவள் அவ சொல் எழாமல் திகைத்து அது என்று நான் குழறி ஒரு வழி நான் படிச்சிருக்கும் பொழுது அதை படிச்சிருப்பேன், ஆடியோ பண்ணியிருக்கும் பொழுது ஒரு வழியாக சொற்களை திரட்டி போலாம்னா கிளம்பலாம், எனக்கு பயம், டிரைவர் அண்ணாவின் கைகளை தட்டினேன்.
ம், ம். ஆமா. பார்த்தேன்.
அதை படித்ததுமே எனக்கே ரொம்ப பயமாயிடுச்சு. அந்த பய உணர்வு தான் இருந்தது படிக்கும் பொழுது. இத்தனைக்கும் ஒரு ஒரு சில வார்த்தைகள் தான், அந்த வார்த்தைகள் வந்து நம்ம மனநிலையை எப்படி மாற்றுது.
ஆமா.
அவ வா அவ நான் உங்ககிட்ட இது கேட்கணும்னு நினச்சேன், ஆனால் நீங்கள் முதல்லே போட்டு உடச்சிட்டீங்க. அவள் வாழும் பெண்ணா அல்லது மரித்த பெண்ணா, சரியான முடிவை இப்போவாவது சொல்லுங்களேன்.
Okay okay.
இப்படி என்னை கேட்க வைக்கிறதே உங்கள் கதையோட வெற்றி தான்.
<laughs>
எங்கள் பாஸ்டன் பாலா சொன்னார், நீங்கள் ரொம்பவே ஓப்பனாக கேட்குறீங்க, ஆனால் கடைசியில் ஒரு மாதிரி அழகாக சொல்லி அதை முடிச்சிட்டீங்க.
Okay okay. <laughs>
ஆனால் நீங்கள் வந்து சொல்லிட்டீங்க அது வந்து பேய் தான்.
ஆமா ஆமா.
துணிச்சலான கதை தான்.
<laughs>
அப்போ திகைப்போடு அமர்ந்திருந்த என்னை நோக்கி திரும்பிய அவர், என்ன பார்க்குறீங்க தம்பி, நீங்கள் ஒரு நாள் வேணால் நீங்கள் அவங்களுக்கு எஸ்கார்ட்டாக இருந்திருக்கலாம், ஆனால் என்றைக்குமே நான் தானே அவங்களுக்கு எஸ்கார்ட்டு அப்படிங்கிறாரு.
ஆமா.
அதுக்கு என்ன அர்த்தம்?
ஆமா. இல்ல, அதுக்கு என்ன அர்த்தம் தான் வந்து இப்போ அந்த ஒரு பயணம் வந்து தொடரதான் போகுது.
<laughs>
அவருக்கு வந்து ஒரு அவர்னால ஒரு விபத்து ஆயிருச்சு, எதிர்பாராதமா அமைஞ்சிருந்தாலும் கூட அன்னைக்கு வந்து அவரு காலையில ஆடிட்டிங் ஆபீஸ் முடிச்சுட்டு வந்து ஒரு பார்ட் டைமா வந்து அன்னைக்கு அவரு வண்டி ஓட்டும் போது சிறு தூக்க கலக்கம் ஏற்பட்டு அதனால ஒரு எதிர்பாராத விதமா வந்து ஒரு சின்ன ஒரு விபத்து வந்து ஏற்பட்டது. அதனால அந்த பெண்ணோட உயிர் போயிருச்சு. அதனால வந்து ஒரு ஒரு குற்ற உணர்வு வந்து தொடர்ந்து வந்து அந்த கேப் டிரைவருக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கு. அதனால வந்து அவரு இதே கேப்ல வந்து போகணும் அப்படிங்கிறதும், அந்த மரித்து போன பெண் வந்து அங்க ஒரு ஆவியாக அந்த மாதிரி வரும்போது அந்த தன்மையில வரும்போது அந்த பெண்ணை வந்து தினம் தினம் வந்து இதுக்கப்புறம் நான் இன்னும் பாதுகாப்பு உணர்வோட இன்னும் பாதுகாப்பா அந்த பெண்ணை கொண்டு போய் அவ இடத்துல வந்து சேர்ப்பேன் அப்படிங்கிற ஒரு பொறுப்புணர்வோட அதுக்கப்புறம் அவர் செயல்பட தொடங்குறாரு. அப்படிங்கும்போது எப்பவுமே அந்த பொண்ணுக்கு வந்து இவர் தான் எஸ்கார்ட், ஒரு பாதுகாப்பா வந்து இவர் தான் எப்பவுமே ஒரு பாதுகாவலரா வந்து எப்பவுமே இவர் தான் இருப்பாரு அப்படிங்கிறதும் தொடர்ந்து இந்த ஜேர்னி வந்து இருந்துகிட்டே தான் இருக்க போகுது அப்படிங்கறதான் வந்து அது குறிக்குது. ஏன்னா இந்த நிதிஷ் கிருஷ்ணா அப்படிங்கிற கேரக்டர் வந்து ரீசெண்டா ஜாயின் பண்ண ஒரு பர்சனா அந்த ஆபீஸ்ல இருப்பான். அண்ட் அது முடிஞ்சதுக்கு அப்புறம் இப்ப அன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த ஜேர்னில அவன் வரப்போறான். ஸோ இதை பார்த்ததுக்கு அப்புறம் தொடர்ந்து அவன் வருவானா அப்படிங்கிறது வந்து சந்தேகம் தான், கேள்விக்குறிதான். மேபி அவனுக்கு அது பழகலாம், இல்ல பழகாம வந்து அவன் பயந்து வந்து வேற அஞ்சாறு பேர் உள்ள கேப்ல கூட அவன் போகலாம். பட் ஆனா இந்த டிரைவரும் இந்த பொண்ணு வந்து போகக்கூடிய பயணங்கிறது வந்து தொடர்ந்து எவ்ரிடே வந்து போகக்கூடிய ஒரு விஷயமா தான் வந்திருக்கும். ஸோ என்னைக்கா இருந்தாலும் இவருதான் அந்த பெண்ணுக்கு வந்து எஸ்கார்ட் அப்படிங்கிறதோட தான் அதோடைய அர்த்தமா வந்து அங்க ஆகுது.
<laughs> ஆ, இந்த கதையை படிச்சுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நண்பர்களோ இல்லைன்னா வாசகர்கள் யாராவதோ உங்களை வந்து தொடர்பு கொண்டு அவங்களோட கருத்தை சொன்னாங்களா?
ஆமா.
<coughs>
ஆஹ் மு- முதல்ல வந்து அம்மா எப்பவுமே படிச்சிருவாங்க எல்லா சிறுகதைகளும். நான் எழுதுறது, அஹ் அனுபவ பதிவுகள் எல்லாமே ப படிச்சிருவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அக்கா அவங்க வந்து படிப்பாங்க. இவங்கெல்லாம் தொடர்ந்து வந்து இலக்கிய புத்தகங்கள்லாம் வாசிக்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து இருக்கு. வீட்டுல எல்லாருமே சொல்ல போனா படிப்பாங்க. அம்மா, பெரியம்மா, அக்கா, அப்பா எல்லாருமே வந்து படிக்கக்கூடியவங்க தான். ஸோ படிச்ச உடனே லைக் அவங்க கிட்ட இருந்து வர ரிவ்யூஸ் வந்து கண்டிப்பா ஃபர்ஸ்ட் அது வந்துரும்.
ம்.
அதை தாண்டி நட்பு வட்டத்துல வந்து ஒரு சில பேர் இருக்காங்க. ஸோ அவங்க எல்லாமே வந்து இலக்கிய நண்பர்களாகவும் சரி, இல்ல கல்லூரி நண்பர்களாக இருந்தாலும் சரி, ஸோ இவங்க எல்லாமே வந்து படிச்சுட்டு அவங்களுடைய அனுபவ பகிர்வு எல்லாம் கொடுப்பாங்க. ஸோ அவங்க எல்லாமே நல்ல ஒரு விஷயமா தான் பாராட்டினாங்க.
ம். நல்ல கதை, ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப ரசித்து படித்தேன். நீங்கள் வந்து இது மாதிரி அன் ஏஞ்சல் ஸ்டோரி, அப்புறம் வாசகனுடைய எழுத்து, காதல் எனும் கனவு வெளி அப்படின்னு மூணு நூல்கள் வெளியிட்டிருக்கேன்னு சொன்னீங்க. இன்னும் எழுத்து தொழிலில் சிறந்து விளங்க சொல்வனம் சார்பாக எனது வாழ்த்துக்கள். இந்த இந்த கால நேர
ரொம்ப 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 நன்றிமா. ஒரு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா இது வந்து அமைஞ்சிருக்கு.
ரொம்ப நன்றிப்பா, ரொம்ப அழகாக பதில் சொன்னீங்க. எனக்கு வந்து இந்த ஒரு கதையை வந்து பேஸ் பண்ணி நீங்கள் எழுதினீங்கிறது தெரியாது. அது அதனால அதை வச்சு எழுதும் பொழுது அந்த கதையுடைய தாக்கம் வந்து இதில் நிறைய இருந்திருக்கும் கண்டிப்பாக இல்லையா?
ம்.
ஆமாம். இன்னைக்கு உங்களோட உரையாடி இதில் பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் இன்னும் இது நிறைய எழுதி இன்னும் நிறைய வந்து சிறப்புமிக்க விருதுகள்லாம் வாங்கணும். சொல்வனம் சொல்வனத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள்.
ம்.
நன்றி நன்றி
ரொம்ப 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 நன்றி. ரொம்ப நல்ல நேர்காணலா அமைஞ்சது. ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.
சொல்வனத்துக்கு ரொம்ப நன்றி. நன்றி நன்றி.
சொல்வனத்தின் புனைவு வனத்தில் மீண்டும் சந்திக்கும் வரை வணக்கம்.